அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹாபிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பாத். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய தினம் தொழக்கூடிய ஒவ்வொருவரும் அறிந்திருக்க வேண்டிய மறதிக்கான சுஜூது சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய ஆதாரமான ஹதீஸ்களை முன்வைத்து அது தொடர்பான சட்டங்களை நாம் பார்க்கலாம். எங்களுக்கு தெரியும், தொழுகையிலே ஒருவர் மறந்து விட்டால் அந்த மறதிக்காக சுஜூது செய்தல் என்பது ரெண்டு சுஜூது இறுதியில் செய்தல் என்பது எங்களுக்கு தெரியும். இந்த சுஜூதை பொறுத்தவரை இரண்டு வகையான சுஜூதுகள் ஹதீதில் வந்திருக்கிறது. ஆதாரமான ஹதீதுகளில் புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களில் இரண்டு வகையாக வந்திருக்கிறது. ஒன்றென்ன, சலாம் கொடுப்பதற்கு முந்தி செய்தல். இன்னொன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் கொடுத்ததற்கு பிறகு செய்தார்கள். இந்த ரெண்டு சுஜூது வந்திருக்கிறது. ஆனால் எங்களுக்கு பழக்கம் என்ன, சலாம் கொடுப்பதற்கு முந்தி செய்கிறது மட்டும்தான் எங்களுக்கு பழக்கம். சரி, இது தொடர்பாக வந்திருக்கக்கூடிய முக்கியமான ஆறு ஹதீஸ்கள் இமாம் நவவி ரஹ்மஹுல்லா அவர்கள் அவருடைய கிதாபில் என்ன கூறுகிறார் என்றால், இந்த சுஜூது ஆறு ஹதீஸ்களின் மீதே அமைக்கப்பட்டிருக்கிறது என்று அவர்கள் ஆறு ஹதீதையும் குறிப்பிடுகிறார்கள். சரி, அதில் மௌலா ஹதீத் அபூ ஹுரைரா அறிவிக்கக்கூடியது, புகாரில் வரக்கூடிய ஹதீத். ஒரு நெடிய ஹதீதில் ஒரு துண்டு. அதில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி என்ன சொல்லாண்டால், ஃபைல்லம் எதிரி அஹதுக்கும் கம் சல்லா, உங்களில் ஒருவருக்கு தான் எத்தனை ரக்காத்து தொழுதேன் என்பது தெரியவில்லை அப்படி என்றிருந்தால், மறதியால நான் மூணா இப்ப தொழுகிறது நாலா சந்தேகம் வருகிறது, அப்படி தெரியவில்லையா, ஃபல் யஸ்ஜுத் சஜதத்தைன் வஹுவ ஜாலிஸ், அவர் உட்கார்ந்த நிலையிலே அவர் இரண்டு சுஜூது செய்யட்டும் என்று வருகிறது. அது அபூதாவுதுடைய அறிவிப்பிலே அவர் சலாம் கொடுப்பதற்கு முந்தி செய்யட்டும் என்று அது மேலதிகமாக வருகிறது.
இதில் நமக்கு ஒரு கேள்வி வரப்போகுது. என்னது? மூணு ரக்காத்தா நாலு ரக்காத்தான்னு தெரியாது. இப்போ நாம் தொழுகிறத மூணாக எடுக்கிறதா நாலாக எடுக்கிறதா? சலாம் கொடுக்கறதுக்கு முந்தி சுஜூது செய்யணும், அது சரி. ஆனால் தொழுகிறது எத்தனை ரக்காத்துன்னு தெரியாங்கிறதால எப்படி நடந்து கொள்வது? இதுக்கு விளக்கமாக அபூ சயீதுல் குத்ரி அலி அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம் கிரந்தத்தில் வருகிறது. அதை பார்ப்போம். அதே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல போது, உங்களில் ஒருவர் தொழுகையிலே சந்தேகப்படுறார், அவர் மூணு தொழுதாரா நாலு தொழுதாரா என்று அவருக்கு சந்தேகம். அப்படி என்றால் சந்தேகமானதை விடட்டும், எதில் அவருக்கு உறுதி இருக்கிறதோ அதன் மீது அமைத்துக் கொள்ளட்டும். நான் இப்ப இருக்கிறது மூணு மூணாவது ரக்காத்தா நாலாவது ரக்காத்தான்னு எனக்கு சந்தேகம் வருது. மூணாவதா நாலாவதாக மூணு என்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு, நாலா இப்ப தொழுகிறதான் சந்தேகமா போகுது. மூணு ஒன்று அவர் கடந்திருப்பார், அல்லது இப்ப எத்தனை இருக்கார்? மூணுல இருக்கார். மூணை கடந்தாத்தான் நாலு. அப்ப அவருக்கு சந்தேகம் என்ன? மூணை கடந்து விட்டேனா என்று. கடக்காமலும் இருக்கலாம், கடந்தும் இருக்கலாம். எனவே சந்தேகத்தை விட சொல்லாங்க. விட்டால் மிச்ச போவது என்ன? மூணாவது ரக்காத்து தான் உறுதி. அப்ப மூணின் மீது அமைத்துக் கொள்ளட்டும். பின்னர் சலாம் கொடுப்பதற்கு முந்தி இரண்டு சுஜூது செய்யட்டும். சரி, இப்ப தொழுது முடிச்சிட்டேன். ஒருவேளை அது அஞ்சாவது இருந்துட்டேன்டா, அவர் ஏற்கனவே தொழுதது நாலு தான் என்றால் இப்ப அவருக்கு எத்தனை அவர் தொழுதது? அஞ்சு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சந்தேகத்துக்கு விட சொன்னார்கள். அவர் தொழுதது உண்மையிலே அஞ்சாக இருந்தால் ஷஃபான லஹு ஸலாத்துஹு, இப்ப அவர் இரட்டையாக்கி தொழுதா ஆயிடும். மூணா நாலா என்று சார நேரம் அஞ்சண்டு இருந்தால் அந்த அஞ்சாவது என்னஞ்சிரும்? இரட்டையாக்கிரும். இல்லை அவர் நாலு தான் தொழுதிருந்தால் இப்ப கடைசியாக அவர் செஞ்ச சுஜூது இருக்குத்தானே, அந்த ரெண்டு சுஜூதும் ஷைத்தானுக்கு என்னவாக போகுது? அவனோட மூக்கொடைக்கிற மாதிரி ஆயிரும் என்கிற அந்த கருத்தை இங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதாவது ஒத்தையா ரெட்டையா மூணா நாலா அண்டு சந்தேகம் ஆற போது எப்படி நடக்கணும், அது இன்னொரு அறிவிப்பில் வருது பாருங்க. அது அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், உங்களில் ஒருவர் மறதியிலே மறந்து விட்டார், அவர் தொழுதது ஒன்றா ரெண்டா என்று தெரியாது. இப்ப என்ன செய்யட்டுமா, ஒன்றா ரெண்டா என்று சந்தேகம் வந்தால் அவர் ஒன்று என்று முடிவெடுத்துக் கொள்ளட்டும். அல்ல ரெண்டா மூணா என்று சந்தேகம் வந்தால் ரெண்டு என்று முடிவெடுத்துக் கொள்ளட்டும். மூணா நாலா என்று சந்தேகம் வந்தால் மூணு என்று முடிவெடுத்துக் கொள்ளட்டும். பின்னர் சலாம் கொடுப்பதற்கு முந்தி அவர் சுஜூது செய்யட்டும். அப்ப ரெண்டு சுஜூது செய்யட்டும். எப்ப? சலாம் கொடுப்பதற்கு முந்தி. அவர் இவ்வாறு சந்தேகம் பெறும்போது குறைந்த எண்ணிக்கையை அவர் எடுத்துக்கொள்ளணும் எங்கக்கூடிய ஒரு விடயம் இங்கே சுட்டி காட்டப்படுகிறது. இது ஒவ்வொரு இமாமுக்கும் குறிப்பாக தேவை, மாமுங்களுக்கும் தேவை, இது எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய ஒன்று. அப்ப இங்கே செல்லப்பட்ட சலாம் எல்லாம் சலாம் அவர் இந்த சுஜூதுகள் சலாம் கொடுப்பதற்கு முந்தி செய்வது. சரி, இது மறதியாக அவருக்கு டவுட் வர நேரம். அடுத்தது, ஒருவர் அத்தஹியாத்தை மறந்துட்டார். நடு அத்தஹியாத் என்று சொல்லுவோம். முதலாவது அத்தஹியாத்தை மறந்துட்டார். இந்த முதலாவது அத்தஹியாத்தை மறந்துட்டார் என்றால் அவர் சுஜூது செய்வது, அதுக்கு ரசூலுல்லாஹ் அங்க வழிகாட்டுறாங்க. அதை நான் பார்க்கிற நேரத்தில் அப்துல்லா இப்னு புஹைனா ரலியல்லாஹு சொல்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சுஜூதில் இரு அந்த முதலாவது அத்தியாயத்தை அந்த இருப்பில் இருக்காம எழும்பிட்டார்கள். தொழுகையை முடித்ததும் எழும்பிட்டாங்க. இப்ப தொழுகையை கடைசியாக முடித்ததும் முடித்ததும் என்றால் சலாம் கொடுப்பதற்கு முந்தி அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் இரண்டு சுஜூதை செய்கிறார்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழும்பிட்டாங்க. எழும்பின நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பி என்ன செய்யல, உட்காரல. எழும்பி நிலைக்கு வந்துட்டோமா திருப்பி உட்காரக்கூடாது. உட்காராம அப்படியே கண்டினியூ பண்ண வேண்டியதுதான். அந்த விட்ட சுஜூதுக்காக என்ன செய்யணும், சலாம் கொடுக்கிறதுக்கு முந்தி ரெண்டு சுஜூது செய்யட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூது செய்தார்கள். அவருக்கு பின்னால் இருந்த சஹாபாக்களும் நபிகளாரை துயர்ந்து சுஜூது செய்தார்கள். இது புகாரி கிரந்தத்தில் வரக்கூடிய ஹதீஸ். இப்ப சொன்னதெல்லாம் சலாம் கொடுப்பதற்கு முந்தி செய்யப்படக்கூடிய சுஜூத். சரி, திருப்பி இப்ப நான் பேச போறது சலாம் கொடுத்ததுக்கு பிறகு செய்கிற சுஜூத். அது எப்படி ஆகுது பாப்போம்.
அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், புகாரி முஸ்லிமில் வர பிரபலமான ஒரு ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹரோ அசரோ ரெண்டில் ஒரு தொழுகை இருக்கணும், இரண்டு ரக்காத்து தொழுத மாதிரி சலாத்தை கொடுத்துட்டாங்க. லோர் எத்தனை ரக்காத்து தொழணும்? நாலு. ஆனால் ரெண்டு தான் தொழுதார்கள், சலாத்தை கொடுத்துட்டார்கள். புறம் என்ன செய்கிறார்கள்? பள்ளிவாசலுடைய கிபிலா பக்கம் உள்ள ஒரு ஈச்சம், அதாவது கட்டை ஒன்றில் வந்து சாயிறாங்க. அப்ப வேகமா வெளியிறங்குறாக்களும் வெளியிறங்கிட்டாங்க. அப்ப துல் எதை என்ற ஒரு சஹாபி அவர் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கேட்காரு, அல்லாஹ்வின் தூதரே, தொழுகை சுருங்கிட்டா, சுருக்கப்பட்டுட்டா தொழுகை, உடனே நாலு தானே தொழுகிறேன், அப்ப ரெண்டா சுருக்கப்பட்டுட்டா அல்ல நீங்க மறந்துட்டேலா? இப்ப ரசூலுல்லாஹ்வுடைய செயல் இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி செய்தா என்ன நடந்திருக்குன்னு தெரியாதே, வளமையா தொழுத நாலு தானே லோகராசர். இப்ப டவுட் கேட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் பக்கம் வலது பக்கம் இடது பக்கம் இருக்கிற ஆக்களை பார்த்து, இந்த என்னது இந்த அதுல்யதைன்னு சொல்ல விஷயம் என்ன என்று கேட்காங்க. ஏன் அவர் தொழுத ரெண்டு, அவருடைய நினைப்பில் எத்தனை ரக்காத்து? நாலு ரக்காத்து. நான் நாலு தானே தொழுதண்டு நினைப்பில் அவர் இருக்காரு, இந்த மனிதர் வந்து ரெண்டு தான் தொழுதண்டு கேட்காரு. அப்ப வளர்ச்சிக்கிறார்கள் இந்த கேள்வி எழுப்புறார். அப்ப சஹாபாக்கள் சொன்னார்கள், சதக்க, அவர் உண்மைதான் சொன்னார், நீங்க ரெண்டு ரக்காத்தை விட தொழவில்லை, தொழுத நீங்க ரெண்டு ரக்காத்து என்றதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ப எத்தனை ரக்காத்து? நாலு ரக்காத் தொழுகை எத்தனை தொழுதுட்டார்? ரெண்டு. சில நேரம் நாம நாலு ரக்காத்து எத்தனை தொழுவோம்? மூணு தொழுவோம். சரியானே? இமாம் நாலு ரெண்டு தொழுதுருவார், மக்களும் சலாத்தை கொடுத்துருவாங்க. பிறகு நம்மளோட பள்ளி வாசலில் ஒரு பெரிய சலசலப்பு வரும், அது வளமையாக உள்ளதானே. அப்போ இதுக்கடையில் வந்து அந்த மனுஷன் கேள்வி கேட்காரு, நபிகளாரும் சாபாக்களை பற்றி என்னென்று கேட்காங்க, கதை கதை வசனங்கள் நடக்குது. இவ்வளவு நடந்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் என்ன செய்கிறார்கள்? ஃபஸல்லா ரக்காத்தைன், ரெண்டு ரக்காத் தொழுது சலாம் கொடுக்குறாங்க. முதல் எந்த ரெண்டு ரக்காத்து? விடுபட்ட ரெண்டை தொழுகிறார்கள், சலாம் கொடுத்துட்டாங்க. மாறாக மொத்தமாக நாலு தொழலை, விளங்குதா? அதற்கு பின் சுஜூது செய்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு சுஜூது அதற்கு பின் செய்கிறார்கள். எதற்கு பிந்தி? சலாம் கொடுத்ததுக்கு பிறகு. இது புகாரி கிரந்தத்தில் வர ஹதீஸி. அப்ப தொழுகையை குறைச்சி முடிச்சதால வேற ஹதீஸும் பிறகு தொழுகையை மேலதிகமாக முடிச்சாலும் அப்படி செய்யணுங்கிறது. அவர் என்ன செய்யணும்? அவர் செய்யக்கூடிய சுஜூது சலாம் கொடுத்ததுக்கு பிறகு செய்யணும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக காட்டி தந்திருக்கிறார்கள். இதில் கவனிக்க வேண்டிய விடயம், கட்டாயம் இதில் இமாம்கள் தவறு விடுறாங்க சில பள்ளிகளில். எங்கேயாவது பள்ளியில் அப்படி ஒரு ரக்காத்தை குறைச்சி முடிச்சிட்டா மக்கள் என்ன செய்வார்கள்? அப்படி இப்படி கதைப்பார்கள். மீண்டும் அந்த இமாம் எழும்பி மொத்தமாக என்ன செய்கிறாங்க? அந்த தொழுகையே நாலுண்டா நாலு திருப்பி தொழுகிறாங்க. அது இவர்களின் அறியாமை. நாளையும் திருப்பி தொழ தேவையில்லை, விடுபட்ட ரெண்டு தான் தொழணும். இந்த அறிவு மக்களுக்கு இருந்தால் தான் அதை செய்யலாம். இந்த அறிவை நான் படிக்கலண்டா வந்த பள்ளி இப்போ கிளாஸில் நாலு பேர் இருக்காங்க, இந்த விளக்கம் இல்லாத நாற்பது பேர் இருந்தா ஆனால் ரெண்டு தொழுவிச்ச ஆ நாலு தானே தொழுவிக்கணும், திருப்பி தானே தொழுகை பிள்ளையாத்தானே தொழுவிச்சேன்ட்டு சத்தம் போடுவாங்க, அலகலப்பாங்க. இதுக்கு தான் படிங்கப்பான்னு சொல்லுவோம். படிப்போமா நாம? அதுக்கு தயாருங்க. அவர்த்தையும் ஒருத்தையும் கூடி காய்ச்சி கிரிப்போம். இது நம்முடைய ஒரு நிலை. அல்லாஹ் ஹிதாயத்து கொடுக்கணும். இது முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம், அவர் இடையில கதைச்சிட்டார். ஆறு நபி கதைச்சிருக்காங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இடையில சஹாபாக்கள் போய் கேள்வி கேட்டிருந்தாங்க. இவ்வளவும் தொழுகையோடு சம்பந்தப்பட்டதா? தொழுகிற அது தொழுகைக்கு அப்பால கதை வசனம். இப்படி இருந்தும் அதற்கென்று ரசூலுல்லாஹ் எக்ஸ்ட்ரா ஒரு சுஜூது செய்யவும் இல்லை. இடையில நீங்கள்லாம் கதைச்சிட்டீர்கள், ஆனால் இந்த தொழுகை அந்த தொழுகையை தள்ளி செல்லுபடியாக்குங்கோ, நாம புதுசாக தொழணும் என்று என்ன செய்யலை, தொழல்ல. ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், தொழுத பள்ளிக்குள்ளே நபிகளார் தொழுது போட்டு எங்க வந்துட்டாங்க? பள்ளிக்கு வெளியில நடந்து வந்துட்டாங்க. வெளியில கதவசனம் நடக்குது. அப்படி தொழுது பள்ளியை விட்டு வெளியில வந்தாலும் திருப்பி நாம தொழணும் என்று நினைச்சால் அந்த குறையை நிறைவேற்றுவதா, அல்லது வெளியில வந்துட்டோமே, பள்ளியை விட்டு வெளியாயிட்டோம், தொழுத பள்ளிக்குள்ளான இடத்தை விட்டு நகர்ந்துட்டோம், அதனால திருப்பி தொழணும் என்றால் தொழணுமா? இல்லை, அப்படி தொழுகிறது கிடையாது. திருப்பி தொழுகிறது இல்லை, அதையும் கணக்கெடுக்கப்படாது. ஏனென்றால் அவர் அந்த இடையில பேசின பேச்செல்லாம் தொழுகைக்கு தேவையான பேச்சு தான், ஞாபகப்படுத்தப்பட்டது. அப்படியே வாராங்க, சூட்டோட சூடாக வந்து என்ன செய்கிறாங்க? தொழுகிறாங்க. எனவே விடுபட்ட ரக்காத்தை தான் தொழ வேண்டுமே தவிர புதிதாக தொழுகையை என்ன செய்ய தேவையில்லை, தொழ தேவையில்லை. ரக்காத்து ரெண்டு மிஸ் ஆனாலே அந்த ரெண்டு ரக்காத்தை தொழுதாலே போதும் என்கிற மிகப்பெரிய பாடத்தை இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லித் தருகிறது. இது ஒரு விஷயம். அடுத்ததாக ஹதீசி அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொட்டும் பெறக்கூடிய ஹதீஸ். இந்த ஹதீஸ் புகாரியிலையும் வருகிறது, முஸ்லிமிலையும் ஒவ்வொரு வார்த்தைகளோடு வருகிறது. சரி, சுருக்கமாக தான் நான் பார்த்துக்கிறீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சந்தர்ப்பத்தில் தொழுதார்கள், கூட்டிட்டாங்க அல்லது குறைச்சிட்டாங்க. சலாம் கொடுத்ததற்கு பின்னால நபிகளாரிடம் கேட்கப்பட்டது, அஹதத ஃபி ஸலாத்தி ஷை, ஏதாவது தொழுகையில நடந்ததா என்று கேட்கப்பட்டது. என்ன என்று கேட்டார்கள். அப்ப சொல்லப்பட்டது, இந்த மாதிரி தான் நீங்க தொழுகையில் என்று. உடனே இது சொல்லப்பட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிபிலாவை முன்னோக்கி வந்து காலமடித்து ரெண்டு சுஜூது செய்து விட்டு பின்னர் சலாம் கொடுத்தார்கள். அப்ப இதுல தொழுகையில ஒரு மிஸ்டேக் நடந்திருக்கு, சலாம் நேரத்தோட கொடுத்துட்டாங்க. அந்த மிஸ்டேக்குக்கு பதிலாக என்ன செஞ்சிருக்காங்க, ரெண்டு சுஜூது செய்தார்கள். ரக்காத்தோட்ட விட்டு இருந்தா என்ன செஞ்சிருப்பாங்க, ரக்காத்தை மீட்டி தொழுதிருப்பார்கள். சரியா? இதை செஞ்சு விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை முன்னோக்கி என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், தொழுகையில ஏதாவது நிகழ்ந்தா, புதுசா ஏதாவது உண்மையில அது அல்லாஹ்விடமிருந்து ஏதாவது ஒரு செய்தி வந்தா உங்களுக்கு நான் அதை சொல்லுவேன், சரியானே, அதை நான் உங்களுக்கு அறிவிப்பேன். அப்ப ரசூலுல்லாஹ் இப்ப அறிவிக்கிறதான் அப்படி ஒன்று நடந்தண்டு. அப்ப என்ன நடந்த? அவர் சொன்னார்கள், நானும் நீங்கள் ஒரு மனிதன் தான், நீங்க மறப்பதை போல நானும் மறப்பேன். நான் யாரு? மனுஷனா இல்லையா? மனிதன். அல்லாஹ்விடமிருந்து வஹி வருகிறது, அல்லாஹ் எனக்கும் மறதியா வச்சு படைச்சிருக்கான். எனவே அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் மறப்பதை போன்று நானும் மறப்பேன், எனவே நான் மறந்து விட்டால் எனக்கு ஞாபகப்படுத்துங்கள். கியாம நாள் வரையும் உள்ள மக்களுக்கு முன்னுதாரணமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அனுப்பி வைத்ததால் அவர்களுக்கு மறதியையும் கொடுத்து அவருடைய வாழ்க்கையில் இப்படி ஏற்பட வச்சு ஏனைய மனிதர்கள் மறப்பதை மற மறந்தால் இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன்று செய்யணும் என்றதுக்கு முன்மாதிரியாக அது காட்டப்பட்டிருக்கு. சரியா? ஒன்று. அதுக்கு அங்கால் என்ன சொல்லார் என்றால் சட்டத்தை சொல்லார்கள். இவன் தான் முக்கிய பாயிண்ட்ஸ், இதில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளணுமே. என்ன சொல்லார்கள் என்றால், உங்களில் ஒருவர் தொழுகையில் சந்தேகப்படுறாரு, அப்படி சந்தேகப்பட்டார், ரக்காத்து சந்தேகப்படுறார். சரியா? முந்தி வந்தது மூணா நாலா என்று தெரியாம கன்ஃபியூஸ், தடுமாற்றம். மூணாவும் இருக்கலாம் நாலாவும் இருக்கலாம். இது அதல்ல, மூணா நாலா என்று சந்தேகம் வந்தாலும் ஒரு பக்கமாறு கதிக்குது, நாலாக இருக்க வாய்ப்பு இருக்கு, அப்படி சைட்டால ஓடுது. சரியானே? மூணை விட நாலு என்கிற பக்கம் கதிக்குது. அப்படியான நிலைக்கு தான் சொன்னார். என்ன சொன்னார் என்றால், உங்களில் ஒருவருக்கு சந்தேகம் வந்தால் அவர் முடியுமான அளவிற்கு எது சரி என்பதை என்ன செய்யட்டும், கொஞ்சம் நோக்கி பார்க்கட்டும்.
சரி எதுன்றதை அவர் கன்ஃபார்ம் ஆக்கி கொள்ளட்டும், பின்னர் என்ன செய்யட்டும். அப்ப சரி நாலண்டு வச்சுக்கொள்வோமே, சரி நாலண்டு என் மனசுக்கு நல்லா தெரியும், ஓரளவுக்கு தெரியுது, நூறு வீதம் இல்லாட்டியும் ஒரு எண்பது வீதம் படுகுது. எனவே நான் அந்த மாதிரியே தொழுது முடிக்கிறது. முடிச்சிட்டேன்னா அதற்கு பின்னர் ரெண்டு சுஜூது செய்யட்டும். இப்ப இந்த சுஜூது எங்கால? சலாத்துக்கு முந்தியா பிந்தியா? சலாத்துக்கு பிந்தி. ஏன்? என் உள்ளத்தில் கதித்தது நாலு ரக்காத்து, நாலு ரக்காத்து நான் பூரணமாக தொழுது முடிச்சிட்டேன். இப்போ தொழுது முடித்தது பிறகு சைத்தானுக்கு ஊசலாட்டத்தை ஏற்படுத்தி நம்மளை சிக்கல் படுத்தினானே, அதனால் அந்த சைத்தானுக்கு மூக்கொடைக்கிற மாதிரி என்ன செய்கிறது? ரெண்டு சுஜூதை செய்கிறது. விளங்குதா? அப்போ ஒரு இமாம் பள்ளிவாசல தொழுவிக்காரு, அவருக்கு தான் டவுட் வந்துட்டு மூணா நாலாண்டு, ஆனால் நாலண்டு தான் ஒரு அளவுக்கு பெரும்பாலும் இருக்கி. பின்னுக்கிற மாமுங்களுக்கும் என்ன தெரியும் நாலண்டு அவ என்ன வச்சுக்கிறாங்க. ஆனால் இவருக்கு நூறு வீதம் கிளியர் இல்லை. இப்போ அவர் என்ன செய்வார்? ரெண்டு சுஜூது சலாத்தை கொடுப்பார். கொடுத்தது பிறகு ரெண்டு சுஜூது செய்வார். மாமுங்கள் என்ன செய்யணும்? அப்போ ஆரோட சொல்லுதே, இமாமோட சொல்லுதே. எனவே அவங்களும் இமாமோடு சேர்ந்து என்ன செய்யணும்? சுஜூதை செய்யணும். அது சலாம் அவர்கள் நாலு கொடுத்துட்டார்கள், நாலு நாலு ரக்கா தொழுது சலாமும் கொடுத்துட்டார்கள் என்றாலும் இமாமோடு தொழுததால் அந்த இமாம் சுஜூது செய்தால் அவர்களோடு செய்வார்கள். புகாரியில அது ஒரு அறிவிப்பில் இப்படி வருகிறது, அவர் சலாம் கொடுக்கட்டும் பின்னர் இரண்டு சுஜூது செய்யட்டும் என்று தெளிவாக வருகிறது. இது ஒன்று. அப்ப ரெண்டு விடயம் சொல்லப்பட்டிருக்கு. என்னது? சலாம் கொடுத்ததற்கு பின்னர் சுஜூது செய்கிற முறை ரெண்டு வந்திருக்கு. ஒன்று, தொழுது சலாம் கொடுத்துட்டு நாம மறந்து போய் ரெண்டு ரக்காத்தையோ ஒரு ரக்காத்தையோ விட்டு போட்டு போய்த்தோம். பிறகு ஞாபகப்படுத்தப்பட்டால் விடுபட்டதை முடித்து விட்டு சலாம் கொடுத்து விட்டு என்ன செய்கிறது? பின்னர் சைத்தானை நசுக்குவதற்காக ரெண்டு சுஜூது செய்கிறது. ரெண்டாவது விடயம் இப்ப நான் சொன்ன விடயம். இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மற்றொரு அறிவிப்பில் எப்படி வருது என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லொஹரை அஞ்சு ரக்காத்தை தொழுட்டாங்களா? எத்தனையா? அஞ்சு. அப்ப சொல்லப்பட்டது, கேட்கப்பட்டு நபிகள் இடத்துல தொழுகை கூட்டி ரக்காத்தை கூட்டிட்டாங்களா? அதாவது கூட்டப்பட்டுட்டா? ஆறு கூட்டுறவன் அல்லாஹ். தொழுகிற ரக்காத்துகள் கூட்டப்பட்டு விட்டதா என்று கேட்கப்பட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் என்று கேட்ட, என்னப்பா என்று கேட்டார்.
அதுக்கு சொன்னார்கள், நீங்க அஞ்சு தொழுகைகள், இவ திருப்பி தொழணுமா நாலு? ஆ என்ன செய்யணும்? ரசூலுல்லாஹ் ரெண்டு சுஜூது செய்தார். என்ன செய்யற? அழகான முறையில் தக்பீரை கட்டி ரெண்டு சுஜூது செய்வது தானே தவிர அதற்கு மாற்றமாக திருப்பி தொழுவது கிடையாது என்கிற இந்த விடயத்தை சொல்லிக் கொள்கிறேன். எனவே இது கட்டாயம் தெரிஞ்சிருக்க வேண்டியது. மௌமூங்கள் தெரிகிறா போல இமாம்கள் என்ற பரலான தொழுகை நாம இமாமுக்கு பின்னால் நான் சொல்லுகிறேன். ஆ அதனால் இமாம்கள் இந்த முறையை தெரிஞ்சிருக்கணும். அந்த இமாமுக்கு பின்னால் நிற்கிற முஸ்லிம்கள் தெரிஞ்சிருக்கணும். அவர்கள் தெரிய தெரிஞ்சிருந்தால்தான் முந்தி ஏன் இவர் சுஜூது செய்தார், பின் என்ன ரெண்டு சுஜூது செய்தார் சலாத்துக்கு முந்தி, அல்ல சலாத்துக்கு பிந்தி ஏன் சுஜூது செய்தார் என்கிற விடயம் தெரிகிற போது குழப்பம் ஏற்படாது பள்ளிவாசல் உள்ளவர்களுக்கு இடையில என்கிற விடயத்தை கூறிக்கொள்கிறேன். இது சுருக்கமாக சொல்லிக்கொண்ட விடயம். இத்தோடு இன்றைய நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.